ஓகே, நம்ம யூகேல இருக்கிறோம். யூகேல இப்போ நம்ம இன்றைக்கி சம்மர் ஆரம்பிச்சிருச்சுல்ல. ஸோ இன்றைக்கி சண்டே ஆஃப். அப்படியே லிட்டில் பிட் வாக் வந்து வெளியில் வாக் வந்தப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே காடு உழ ஓட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்தியாவில் காடு உழ ஓட்டி எல்லா கண்ட்ரிலையும் உழ ஓட்டி பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள், யூகேல எப்படி காடு உழ ஓட்டி காடு எப்படி மட்டம் சட்டுறாங்கன்னு பாருங்கள். இங்கே நிலப்பரப்பெல்லாம் இவ்வளோ பெருசாக தாங்க இருக்கும். நம்ம ஊர் மாதிரி சின்ன சின்ன லேண்ட்லாம் இருக்காது. இங்கே எல்லாமே ஏக்கர் கணக்கில், பல ஏக்கர் கணக்கில் தான் இருக்கும். இவ்வளோ பெரிய காடு எப்படி ஓட்டுறாங்க பார்த்தீங்களா? ஆ? அவன் ஏதோ சொல்கிறான். மக்களே, இந்தியாவில் நீங்கள் பல விதமான ட்ரக்கு பார்த்துருப்பீங்க. யூகேல பார்த்தீங்களா காடு ஓட்டுற ட்ரக் இது. இதுதான் பூச்செடி, பூச்செடி.